போகி அப்ப நம்ம என்ன என்ன கொளுத்த போறோம் சொல்லுங்க? யார்கிட்டயும் சண்டை போட மாட்டேன், யாரையும் தள்ள மாட்டேன், யாரையும் அடிக்க மாட்டேன்.
யாரையும் சண்டை போட மாட்டேன், யாரையும் தள்ள மாட்டேன், யாரையும் அடிக்க மாட்டேன்.
வேற என்ன பண்ணுங்க? டெய்லி யூனிஃபார்ம்ல வருவேன்.
டெய்லி யூனிஃபார்ம்ல வருவேன்.
பழசெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? எரிச்சிடலாமா?
ஆ, எரிச்சிடலாம்.
நம்ம வீடு மட்டும் சுத்தம் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? மனசையும் சுத்தம் பண்ணணும். என்ன பண்ணணும்? மனசையும் சுத்தம் பண்ணணும். எல்லாரும் போட்டுடலாமா? அப்படியே தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, போடுங்க.
போடு போடு போடு.
ஆ, வெரி குட். கிட்ட வரக்கூடாது, கிட்ட வரக்கூடாது.
கிட்ட வர, கிட்ட வர.
போட்டாச்சா? எல்லாரும் போட்டாச்சா? மோள அடி, மோள அடி, மோள அடி. போடு போடு போடு. போட்டாச்சா? எரிஞ்சிடுச்சா? ஆ, கிளாப் கிளாப் கிளாப். பழசெல்லாம் எரிஞ்சிடுச்சா? இனிமே கரெக்டா இருப்போமா? டெய்லி யூனிஃபார்ம்ல வருவோம், சண்டை போட மாட்டோம், யாரையும் அடிக்க மாட்டோம், தள்ளி விட மாட்டோம், அம்மா அப்பாக்கு கீழ்ப்படிவோம்,
டெய்லி யூனிஃபார்ம்ல வருவோம். சண்டை போட மாட்டோம், யாரையும் அடிக்க மாட்டோம், தள்ளி விட மாட்டோம். அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிவோம்.
எல்லாத்துலயும் கரெக்டா இருப்போம், நல்லா படிப்போம்.
எல்லாத்துலயும் கரெக்டா இருப்போம். நல்லா படிப்போம்.
ஹாப்பி டான்ஸ் சொல்லுங்க. ஹாப்பி போகி. ஹாப்பி போகி. என்னம்மா பண்ணுவாங்க போகினா? என்ன பண்ணுவாங்க? வீட்ல இருக்க வீடை சுத்தம் பண்ணி பழைய துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க? இது போல போட்டு கொளுத்துவாங்க.
போட்டு கொளுத்துவாங்க,
எப்படி பண்ணுவாங்க?
கொளுத்துவாங்க.
இது என்னது?
போய்.
பண்டிகை. போகி என்னது செல்லம்? பண்டிகை. போகி பண்டிகை தானே. அடுத்தது என்ன வரப்போகுது? பொங்கல். ஆ, சொல்லுங்க. Happy Bhogi, happy Bhogi. Happy. ஆ, super super super.